Hi hello friends, welcome to Pravana lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பர் அண்ட் ஹெல்த்தியான அவல் உப்புமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ரெண்டு கப் அளவுக்கு லேஸ் அவல் எடுத்திருக்கேன். ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. அதில் நல்லா தாராளமாக தண்ணி சேர்த்து நம்ம அலசிக்கலாம். நீங்கள் கெட்டி அவல் எடுத்திங்கன்னா ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த அவல் வந்து ஊற வச்சிங்கன்னா கொழ கொழன்னு ஆயிடும். அதனால் இந்த மாதிரி அலசின விடனே இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிட்டிங்கன்னா நமக்கு நல்லா உதிரி உதிரியாகவே இருக்கும். நல்லா வந்து ஃபில்டர் பண்ணிடுங்க. இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடாகட்டும். நல்லா இந்த மாதிரி சூடான உடனே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெயிலே நல்லா வறுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்க்குறனால டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் வந்து முந்திரி பருப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயிலே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அந்தளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன சைஸ் இஞ்சியை நல்லா வந்து இந்த மாதிரி துருவிட்டு சேர்த்துக்கோங்க. துருவிட்டு சேர்க்கும்போது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு பெரிய மிளகாயை நல்லா ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி வறுத்து விட்டுக்கலாம். எண்ணெயிலே வறுக்கும்போது அதோட காரத்தன்மை வந்து குறைஞ்சிரும். இந்த மாதிரி வறுத்துட்டு ஒரு கொத்து அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் வந்து எண்ணெயிலே நல்லா வறுத்து விட்டுருங்க. இந்த மாதிரி எல்லாமே நல்லா வறுபட்டதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்க அவ்வளோ உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எண்ணெயிலே ஒரு வாட்டி இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இது இன்னும் குக் ஆக ஆக நல்லா உதிரி உதிரியாக ஆகிடும். இப்போ இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா வந்து கலந்துக்கலாம். மஞ்சள் தூள் வந்து எல்லாத்துலேயுமே நல்லா வந்து கோட்டாகி வரணும்.
இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடியிலேருந்து இந்த மாதிரி எடுத்து விட்டு மிக்ஸ் பண்ணும்போது ஒன்று சேர கலந்து வரும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். இந்த மாதிரி ஒரு வாட்டி நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு வாட்டி கலந்துக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸ்டேஜில் உங்களுக்கு கொத்தமல்லி வேணும்னா நல்லா ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக வந்து நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடலாம். இதில் வந்து ஹை ப்ரோட்டீன் இருக்குது. வெறும் வாயில் சாப்பிடும்போது நமக்கு வந்து நல்லா வந்து ரத்தம் வந்து ஊறும். இந்த ரெசிபியை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை முத முதல்ல பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.